அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் அல்லாஹ்விடமிருந்து அதிகம் அதிகம் நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்மள பலருக்கும் கொஞ்சமாக ஏதாவது சில விஷயங்கள் கிடைச்சிது அப்படின்னா நமக்கு அது பத்துறதே கிடையாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில், அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். எது கிடைச்சாலும் நிறைய கிடைக்கணும், அந்த மாதிரியான ஒரு அவசியத்தில் தான் நம்ம எல்லோருமே இருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு சின்ன அமல் செஞ்சோம் அப்படின்னா அதற்கு நமக்கு பெரிய பலன் கிடைக்கிறது தான் நம்ம எல்லோருமே எதிர்பார்க்கணும். அப்படிப்பட்ட அமல்களை தான் நம்ம தேடி பிடிச்சு செய்யணும். இன்றைக்கு அப்படித்தான் உங்கள் எல்லோருக்காகவும் தேடி பிடிச்சு ஒரு அமலை கொண்டு வந்திருக்கேன். இந்த அமல் ஆலிம்கள் கற்றுத்தந்தது. ஆலிம்கள் மட்டுமல்ல, பெரிய பெரிய மகான்கள் எல்லாமே இந்த ஒரு துஆவை ஓதி பலன் கண்டிருக்காங்க. ஏன்னா இது அப்படிப்பட்ட வார்த்தைகளை கொண்டது. நீங்கள் இன்றைக்கு தவறாமல் இந்த ஒரு துஆவை எப்படியாவது வெறும் நாலு முறை ஓதிட்டு உங்களுடைய ஆசைகள், கனவுகள், லட்சியங்களை மனதில் நினச்சிட்டு நீங்கள் படுங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நீங்கள் நினச்ச காரியமெல்லாம் எந்த அளவு சிறப்பாக நடக்குதுன்னு பாருங்கள். நீங்கள் ஒரு தேவையை மனசில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து தேவை நடக்கும். அந்த அளவிற்கு ஒரு ரஹ்மத்தான ஒரு துஆவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது அந்த துஆ என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அல்லாஹும்ம இன்னி அஸ் அலுக மிம்மா இந்தக வ அஃபில் அலைய மின் ஃபலலிக வன்ஷுர் அலைய மின் ரஹ்மதிக வ அன்சில் அலைய மின் பரக்காத்திக. அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு துஆவில் நம்ம எல்லோருமே தேடிட்டு இருக்கக்கூடிய அத்தனை அருட்கொடையும் நிரம்பி வழியக்கூடியதாக இருக்குது. இந்த ஒரு துஆ போதும், நம்ம எல்லோருடைய வாழ்க்கையும் வேற லெவலுக்கு போகும். ஏன்னா இது அப்படிப்பட்ட ஒரு அர்த்தத்தை கொண்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு துஆவா இருக்குது. இதனுடைய பொருளை நீங்கள் கவனிங்க, அப்போ தான் தெரியும் இதனுடைய மகத்துவங்கள் என்ன, இதை ஓதுனா இவ்வளோ சிறப்புகள் கிடைக்குமா அப்படிங்கிறது எல்லாமே. இன்னும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, நம்முடைய விதியை மாற்றி கேட்டால் கூட அல்லாஹ் தஆலா நம்மளோட விதியை மாற்றி தருவான். இதை நம்ம தொடர்ந்து ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களில் கூட பெரிய பெரிய மாற்றங்கள் நமக்கு கிடைக்குமா. அது நம்ம தொடர்ச்சியாக நமக்கு கிடைக்கும்போது நம்மளோட விதியே நமக்கு மாறுற மாதிரி இருக்குமா. ரொம்ப ஆச்சரியப்படுற அளவிற்கு நிறைய விஷயங்கள் இந்த ஒரு துஆவில் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அல்லாஹ்வே, உன்னிடம் உள்ளதிலிருந்து உன்னிடம் கேட்கிறேன். அல்லாஹ் கிட்ட என்ன இருக்குது? அல்லாஹ் கிட்ட எல்லாமே இருக்குது. அதனால நம்ம யாருக்கிட்ட எல்லாமே இருக்குதோ அப்படிப்பட்டவங்ககிட்ட தான் நம்ம கேட்குறோம். என்ன கேட்குறோம்? உனது கருணையை என் மீது பொழியச் செய்.
இப்போ ஒரு மனிதர் இருக்காங்க அப்படின்னா இன்னொரு மனிதர் மேலே கருணை காட்டணும் அப்படின்னா அது அவங்களுக்கு மனசுல இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். சாதாரணமாக பார்க்கக்கூடிய மனுஷங்க மேலே ஒருத்தங்களுக்கு கருணை வராது. அது மாதிரி தான் முதல்ல அல்லாஹுக்கு நமக்கு கொடுப்பதற்கான எண்ணமும் கருணையும் இருக்கணும். அப்பதான் அல்லாஹ் தாலா நமக்கு அதை கொடுப்பான். அப்படிப்பட்ட கருணையை என் மீது பொழியச் செய் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால் கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நம்ம மேலே கருணை காட்டுவான். அதை நம்ம எல்லா விஷயத்துலையுமே அதை நமக்கு கொடுப்பான். அடுத்தது, என் மீது உன் அருட்கொடையை பரப்பி விடு. என் மேலே உன்னோட அருளை கொடு அப்படின்னு கேட்குறோம். அல்லாஹினுடைய அருள் அப்படின்னா என்ன அப்படின்னா நமக்கு அல்லாஹ் தாலா கொடுத்த எல்லாமே அல்லாஹினுடைய அருள் தான். நமக்கு நிம்மதியான தூக்கத்தை கொடுக்குறானா, ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கானா, உறவுகளை கொடுத்துருக்கானா, நிம்மதியான ஒரு உணவை கொடுத்துருக்கானா, நிம்மதியாக மூச்சு விடக்கூடிய அளவிற்கு நம்ம இருக்கோமா, நம்ம சிரிக்கிறோமா, நம்ம சந்தோஷமாக இருக்கிறோமா, இன்னும் நமக்கு அல்லாஹ் தாலா கொடுத்த அத்தனையுமே அருட்கொடை தான். நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் வெறும் பணம் கொடுத்தா மட்டும்தான் அருட்கொடை, அதுதான் பரக்கத் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. நம்ம இந்த உலகத்தில் இன்னும் உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கிறதே அல்லாஹ்வினுடைய அருட்கொடை தான். அப்படிப்பட்ட அருளை எனக்கு கொடுன்னு கேட்குறோம். அடுத்தது என்ன கேட்குறோம்? என் மீது உனது பரக்கத்துக்களை இறக்கி வை அப்படின்னு கேட்குறோம். அல்லாஹ் கிட்ட இருந்து பரக்கத்தை கேட்குறோம். அப்படி பரக்கத் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்வோம்? எல்லாத்துலேயும் நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். ஏன்னா பரக்கத் அப்படிங்கிறது நிறைவை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இன்றைக்கு நம்ம எல்லோருமே நினச்சிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, பரக்கத் அப்படின்னா பணம், அது நிறைய கிடைச்சா அதுதான் பரக்கத் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். கட்டாயம் கிடையாது. பரக்கத் அப்படிங்கிறது எல்லா விஷயத்திலையும் நிறைவை கொடுக்கறது தான். அப்படிப்பட்ட நிறைவை இந்த துவாவை நம்ம வழமையாக ஓதுறதின் மூலமாக நமக்கு கிடைக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நிம்மதியாக, மகிழ்ச்சியாக, செல்வாக்கோட, நீண்ட ஆயுளோட அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை பெற்று, அல்லாஹ்வினுடைய கருணையை பெற்று இரு உலகிலும் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னா கட்டாயம் இந்த துவாவை வளமையாக ஓதுங்க. ஏன்னா இதை வளமையாக ஓதுனாங்க அப்படின்னா மட்டும்தான் அதற்குண்டான சிறப்புகளும் ரஹ்மத்தும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஆலிம்கள் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய அளவிற்கு இது ஒரு சிறப்பான ஒரு துவா அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறப்பான ஒரு அற்புதமான அருட்கொடைகளை பரப்பி விடக்கூடிய இந்த துவாவை வளமையாக ஓதுங்க. இன்றைக்கு இரவுக்குள்ளே எப்படியாவது நாலு முறை ஓதிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சுட்டு படுங்க. இதை போல் நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நம்ம செய்யும்போது நீண்ட நாளாக தடைப்பட்ட விஷயங்கள் கூட நமக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அல்லாஹ்வினுடைய அருளும் கிருபையும் பரக்கத்தும் நம்ம மேலே பொழிந்து கொண்டே இருக்கும்போது நமக்கு ஒரு குறைகளும் இருக்காது. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஓதிட்டு படுங்க. நீண்ட நாளாக எதிர்பார்த்தது கூட நாளை முதல் உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிரும். இன்னும் இதனுடைய பரக்கத்தும் ரஹ்மத்தும் உங்களுக்கு கிடைச்சு நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இந்த உலகத்தில் வாழ முடியும். இன்னும் உங்களுடைய விதியை கூட சில நாட்களில் இது மாற்றி அமைக்கும்.
எனவே இன்ஷா அல்லாஹ் அதிகமான பலன்களை நமக்கு கொடுக்கக்கூடிய, விதியை மாற்றி அமைக்கக்கூடிய, நீண்ட நாள் ஆசைகளையும் நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய இந்த மிகச்சிறந்த துஆவை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.